கொடிய பாவங்களையும் அழிக்கும் தானம் எது என்றால் தில தானம் எனப்படும் எள் தானமும் கோ தானம் எனப்படும் பசு தானம் செய்தால் ஒருவர் வாழ்நாளில் செய்திருந்த பாவங்களையும் ஏன் கொடிய பாவங்களையும் அழிக்கக்கூடியதாகும். மேற்கூறியவற்றை தானங்கள் கொடுப்பது என்பது உத்தமர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டியதாகும். தானத்தின் முழு பலனையும் அனுபவிக்க கூடியவர்கள் யார் என்றால், தானம் பெற்றவர் தானமாக பெற்ற பொருளை தவறான வழிகளில் பயன்படுத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. தகுதியற்றவர்களுக்கு தானம் கொடுப்பதினால் எந்தவிதமான பலன்களும் கிடையாது. ஆகவே தானத்தை பெற தகுதி உள்ளவர்களுக்கு மட்டுமே தானம் கொடுப்பதினால் முழு பலனையும் தானம் கொடுப்பவர் அடைய முடியும். சிறந்த பலனை எப்பொழுது தானத்தின் மூலம் அடைய இயலும் என்றால், ஒரு மனிதர் மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது செய்கின்ற தானம் என்பது சிறந்த பலனை அளிக்கக்கூடிய உன்னதமான தானமாகும். கிரகணம் ஏற்படும் காலம் மற்றும் புண்ணிய காலம் ஆகியவை தானங்களை செய்வதற்கு உகந்த காலங்களாகும். இதே போன்று பகுத்தறிந்து உணரும் தன்மையில் மனிதர்கள் இருக்கும் நிலையில் பூதானம், நிலத்தை தானம் செய்தல் செய்வதாலும், தானிய தானம் செய்வதாலும், சுவர்ண தானங்கள் பொன் பொருட்களை தானமாக வழங்குதல் செய்வதன் மூலம் பிறப்பெடுத்த இப்பிறவியில் செய்த பாவங்கள் யாவும் அழியும். எந்த தானம் செய்தால் யமன் மகிழ்ச்சி அடைவார் என்றால், வாழும் காலத்திலோ அல்லது இறக்கும் தருவாயிலோ இறக்கும் காலங்களிலும் ஒருவர் எள்ளையும் இரும்பையும் தானமாக கொடுத்தால் யமதர்மன் மிக்க மகிழ்ச்சி அடைவார். யமன் மகிழ்ச்சி அடைவதால் நரகத்தில் கிடைக்கும் தண்டனைகளை எள் அளவாவது குறைப்பார். ஒருவர் வாழ்நாளில் எள்ளை தானமாக செய்வதன் மூலம் யம பயத்தினை முழுவதுமாக அகற்ற இயலும். பருத்தி ஆடைகளை தானம் செய்வதன் மூலம் யமதூதர்களிடத்தில் இறந்த ஆன்மா பயமின்றி பயணம் செய்ய இயலும். தானியங்களை தானம் செய்வதன் மூலம் இறந்தவருடைய ஆன்மாவிற்கு யமலோகத்தில் நல்லதொரு உபசரிப்பும் கிடைக்கும். எப்பொழுது தானம் செய்தால் அதிக பலனை அடைய இயலும் என்றால், உடல் நிலையும் சரியில்லாமல் மரணம் ஏற்படும் தருவாயில் என்னை நினைத்து தியானித்தாலோ அல்லது என்னுடைய நாமங்களை உச்சரித்து கொண்டிருந்தாலோ அவனுக்கு ஈடு இணையற்ற இன்ப வீடாகிய வைகுண்ட லோகத்தில் இருக்க நித்திய வாசம் கிடைக்கும். தந்தை இறந்த பிறகு அவருடைய புதல்வர்கள் இறந்த தந்தைக்கு சிரார்த்தம் செய்வதை காட்டிலும் மரணப்படுக்கையில் இருக்கும் தந்தையின் அருகில் இருந்து புத்திரர்கள் செய்யும் தானம் அதீத பலன்களை அளிக்கக்கூடியதாகும். எந்த லோகம் யாருக்கு என்று பார்த்தோமானால், கருடனே, பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு யாவற்றிலும் யாமே நிறைந்து இருக்கின்றோம் என்று உணர வேண்டும். நன்மைகள் செய்தவர்கள் சொர்க்கத்தையும் பாவங்கள் செய்தவர்கள் நரகத்தையும் அடைவார்கள். கொடுப்பவனும் யாமே, அந்த பொருளை பெறுபவனும் யாமே. முற்பிறவியில் செய்கின்ற கர்ம வினைகளின் அடிப்படையிலும் பிறப்பெடுக்கின்ற இப்பிறப்பில் செய்கின்ற கர்ம வினைகளின் அடிப்படையிலும் இறந்த எதையும் பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட மனித ஆன்மாவானது எந்த லோகத்தை அடைகின்றது என்று அந்த ஆன்மாவே முடிவு செய்கின்றது. அதிக அளவில் புண்ணியங்கள் எந்த தானத்தில் எங்கு செய்தால் கிடைக்கும் என்று பார்த்தோமானால், கருடா, யான் இருக்கும் திருத்தலங்களில் என்னை வழிபட்டு எனது தலங்களில் தான தர்மங்கள் எவர் செய்கின்றாரோ அவர்கள் அதிக அளவில் புண்ணியங்களை பெறுவார்கள். மரணம் அடைந்தவர்களின் நினைவாகவோ அல்லது வாழும் காலத்தில் பூமிய பூமியை எவர் ஒருவர் தானம் செய்கின்றாரோ அந்த பூமியின் அடிப்படைக்குள் ஏற்ப அத்தனை ஆண்டுகள் இறந்தவர்கள் சொர்க்கலோகத்தில் வாழ்ந்திடுவார்கள். வாழும் காலத்தில் தீபதானம் செய்தால் இறந்த பின்பு ஆன்மாவானது ஒளிமிக்க பாதையில் யமதூதர்களால் அழைத்து செல்லப்படுவார்கள். யமதூதர்கள் அழைத்துச் செல்லும் பாதையில் அவர்களுடைய முன்னோர்கள் இருட்டில் இருந்தாலும் அவர்களையும் நல்ல உலகத்தில் அழைத்து செல்லக்கூடிய சக்தி இவர்களுக்கு கிடைக்கும். தீபதானம் கொடுக்க உகந்த மாதம் என்பது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதங்களாகும். அனைத்திலும் யார் இருக்கின்றார்? மண்ணுலகில் பிறப்பு என்கின்ற அனைத்து உயிரினங்களும் என்றோ ஒரு நாள் இறந்தாக வேண்டும். பிறப்பெடுக்கும் நாளில் இறக்கும் நாளும் நிர்ணயம் செய்யப்படுகின்றது. ஆகவே மற்ற உயிர்களை காட்டிலும் மேம்பட்டு இருக்கக்கூடிய மனித உயிரினங்கள் உயிருடனும் உடலுடனும் இருக்கும் காலகட்டங்களில் தங்களால் முடிந்த அளவு தானங்களை செய்து புண்ணியங்களை ஈட்டிக்கொள்ள வேண்டும். வாழ்கின்ற காலத்தில் ஒருவர் செய்கின்ற புண்ணியம் என்பது பிறப்பெடுக்கும் மற்ற பிறவிகளிலும் அவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஒருவர் முற்பிறவியில் செய்த கர்ம வினைகளின் அடிப்படையிலேயே அவர்களுக்கு அடுத்தடுத்த பிறவிகளில் நல்லதும் கெட்டதும் நடைபெறுகின்றது. ஒருவர் செய்கின்ற கர்ம வினைகளின் அடிப்படையிலேயே அவர்களின் புத்திகளில் நல்லதையும் கெட்டதையும் நாமே நாட செய்கின்றோம். கொடுப்பவனும் வாங்குபவனும் யாமே இன்றி வேறொருவர் இல்லை என்பதை பகுத்தறிந்து உணரும் மனிதர்கள் நன்கு உணர்ந்து தான தர்மங்களை செய்து மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். ஒருவர் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது செய்கின்ற தானம் என்பது எவ்வளவு சிறந்தது என்று யாம் முன்பே உரைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. செய்கின்ற தானத்தின் மூலம் என்னென்ன பலன்கள் ஏற்படுகின்றன என்பதை அறிந்து செய்வது சிறப்பாகும். சமைத்த உணவுகளையும் செப்பு பாத்திரங்களையும் வாழ்கின்ற காலத்தில் தானமாக யார் செய்கின்றார்களோ அவர்கள் இறந்த பின்பு அந்த ஆன்மா ஆகாய மார்க்கமாக மகிழ்ச்சியான பயணத்தை மேற்கொள்ளும். யானைகளையும் குதிரைகளையும் ஆலயங்களுக்கு தானமாக வழங்கக்கூடியவர்கள் அதிகமான புண்ணியங்களை அடைவார்கள். சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் நவராத்திரி, பௌர்ணமி போன்ற காலகட்டங்களிலும் தர்ப்பண சிரார்த்த காலங்களிலும் வேதம் உணர்ந்த அந்தணர்களுக்கு தாம்பூலம், வெற்றிலை பாக்கு கொடுப்பதாலும் ஆலயங்களில் அர்ச்சனைகளுக்கு பூக்களை அளிப்பதாலும் யமகிங்கர்கள் மகிழ்ச்சி அடைந்து இறந்த உடலிலிருந்து பிரிந்த ஆன்மாவினை எள்ளளவும் துன்புறுத்தாமல் யமலோகத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். அரிசி, எள், பதிமூன்று கடகம், கமண்டலம், மோதிரம், குடை, விசிறி, பாதரட்சை அதாவது காலணி இவற்றை தானம் கொடுக்க வேண்டும். வாழ்கின்ற காலத்தில் ஆடைகளை தானமாக கொடுத்தால் இறந்த பின்பு ஆன்மாக்களை அழைத்துச் செல்ல வரக்கூடிய யமகிங்கர்கள் தங்களுடைய கோர ரூபத்தை மாற்றிக்கொண்டு ஜீவனின் முன்பாக நல்ல உருவத்துடன் காணப்படுவார்கள். பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட மற்ற உயிரினங்களை காட்டிலும் மேம்பட்டு இருக்கக்கூடிய, அதாவது தேவர்களுக்கு முன்பாக இருக்க இருக்கக்கூடிய மனித உயிரினங்கள் செய்கின்ற தான தர்மங்களின் அடிப்படையில் மேலான இடங்களையும் லோகங்களையும் அடைகின்றார்கள் என்று ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாரை நோக்கி உரைத்து கொண்டிருந்தார். இவ்விதமாக நாராயணன் பூமியில் பிறக்கின்ற அனைத்து உயிரினங்களிலும் சிறந்த உயிரினமாக, அதாவது பிறப்புகளின் அரிய உயிரினமாக மனித உயிரினங்கள் செய்யும் வினைகளுக்கு ஏற்ப நிகழக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் எதன் அடிப்படையில் நிகழ்கின்றது என்பதையும் ஒவ்வொரு தானத்தின் பலன்களை எடுத்துரைத்தார்.